அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருள் பல்வேறு விதங்களில் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. அந்த வகையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மழையை மிக பெரும் அருளாக மனித வாழ்வுக்கு அடிப்படையாக தந்தது மட்டுமின்றி மனிதனுடைய தேவைக்கான ஒவ்வொன்றும் இந்த பூமியில் கிடைக்கப் பெறுகின்றது என்றால் அதற்கும் அடிப்படை நீர் ஆதாரம் என்று திருக்குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். குறிப்பாக மழை காலங்களில் நம்முடைய அன்றாட வாழ்க்கைகள் பாதிக்கப்படுகின்றன என்று பல்வேறு மனிதர்கள் நினைப்பது உண்டு, கவலைப்படுவது உண்டு. ஆனால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொண்டால் இன்றைய மழைதான் நாளைய நம்முடைய வாழ்வாதாரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் ஒரு இறை நம்பிக்கையாளன் திருமறை குர்ஆனை சரிவர படித்திருந்தால் அவர் புரிந்து கொள்வார், அருள்மழை என்று வார்த்தைக்கு சொல்லப்படுவதல்ல, உண்மைக்குமே அருள்மழைதான். மழை என்பது இறை அருள்தான், மிகப்பெரிய இறை அருள் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் நீங்கள் திருக்குரானை புரட்டும் பொழுது அல்லாஹ் அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது, அல்லாஹ் அவன் மட்டும்தான் நம்மை படைத்து நமக்காக படைத்தவன். இரண்டை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் நம்மை படைத்தவன், நமக்காக படைத்தவன், இரண்டையும் புரிஞ்சுக்கணும். இந்த இரண்டு அம்சங்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி நீங்கள் இணை கற்பனை செய்கிறீர்கள், இணையாக இறைவனுக்கு கற்பிக்க உங்களால் எப்படி முடிகிறது என்ற கேள்வியை முதலில் நீங்கள் திருக்குரானை புரட்டும் பொழுது முதல் கேள்வியாக அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுது மழையை வைத்துத்தான் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் மனிதரிடத்திலே கேட்கிறான், மனிதர்களே, ஒட்டுமொத்த மனிதர்களும் அழைத்து, யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும், மனிதர்களே உங்களை நாமே படைத்தோம், மின் கபலிக்கும் உங்கள் முன்னர் உள்ளவர்களையும் நாம் தான் படைத்தோம், வேறு யாரும் படைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த ஒருவனை அல்லாஹ்வை என்னை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ஒட்டுமொத்த மனிதர்களையும் சொல்லிவிட்டு அடுத்த வரியில் அல்லாஹ் சொல்கிறான், உன்னை படைச்சது மட்டும் இல்ல, நான் எப்படி படை உனக்காக நான் எப்படி படைச்சிருக்கேன், இந்த உலக அந்த அமைப்பு இருக்கிறதே, பயாலஜிக்கல் சிஸ்டம், அதை பத்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆரம்பிக்கிறான். எப்படி? அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல ஃபிராஷா, அவனே பூமியை அவன் உங்களுக்கு விரிப்பாக அமைத்தான். ஆனால் சிந்தித்து பார்த்தால் நாம் மற்ற எந்த கிரகங்களையும் பாருங்கள், நாம் நடப்பதற்கு ஏற்புடையதா? முதல் முதல்ல நிலாவுல கால் வைக்கிறதுக்கு ரெண்டு பேர் போறாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் நம்ம சொல்றோம். அந்த இருவரில் முதல்ல இறங்க வேண்டியவர் காலை வைக்கலையா? ஏன்? அது என்னன்னே தெரியலையே. கால் வச்சா சப்போஸ் திரும்ப எடுக்க முடியலன்னா என்ன, அந்த அந்த பதமே தெரியலையே, அது என்ன பதம், அந்த மண்ணின் பதம் என்ன, வைக்கலாமா வேணாமா, பயங்கர யோசனை. இரண்டாம் அவர் தான் துணிஞ்சார். ரெண்டு பேர்ல ஒருத்தர் முதல்ல கால் எப்படி வச்சார்? ஏன்? அந்த மெட்டீரியல் என்ன பொருள்னே தெரியலையே, நம்ம பூமி மாதிரி மண்ணா அல்லது வேற மாதிரியா, வச்ச உடனே ஏதாவது கால் காயிருமா என்ற பல யோசனைகள் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அப்ப மற்ற எந்த கிரகத்திலையும் கால் வைப்பதற்கு தகுதியற்றதாக கூட பல கிரகங்கள் இருப்பதாக இன்றைக்கு அறிவியல் உலகம் சொல்கிறது. அல்லாஹ் அது போலதான் பூமியும். அதையெல்லாம் உள்ள அல்லாஹ் பேக் பண்ணிட்டான். உள்ள நோண்டி பார்த்தா உள்ள போன பூமியினுடைய மையத்திற்கு சென்றால் கடுமையான கொதிநீர் குழம்பு உள்ளே இருக்கிறது. அதுதான் அப்பப்ப பீறிக்கிட்டு எரிமலையில வெளியில வருது. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது அப்படி செய்யாம நான் என்ன பண்ணிட்டேன், நாம எப்படி விரிப்பு வச்சு கொஞ்சம் பதமா முசல்லா போட்டு தொழுகிறோமே, கொஞ்சம் பதமா தானே இருக்கு, அது மாதிரி அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல ஃபிராஷம், உங்களுக்கு பூமியை நாம் விரிப்பாக ஆக்கினோம், நீங்கள் பதமான பூமியில் கால் வைத்திருக்கிறீர். மற்றதெல்லாம் அப்படி கிடையாது, பூமி தான் அப்படி. வஸ்ஸமா பினாஆ, ஒரு தங்குமிடம் முழுமை பெற வேண்டும் என்றால் பக்கவாட்டு சுவர் இல்லை என்றாலும் கூட கூரை அவசியம். இந்த கட்டடமே இருக்கு, கூரை இருந்தா தொழுகலாம் தானே. பொதுவா எப்படி ஒரு பந்தல் போட்டு கீழே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவோம், உட்கார்ந்துருவோம், சைட்ல அது தேவையில்லை. அப்ப அடிப்படை ஒரு தங்குமிடம் என்றால் அதற்கு கூரை அவசியம் என்பதை அல்லாஹ் உணர்த்தி வஸ்ஸமா பினாஆ, வானத்தை நாம் உங்களுக்கு முகடாக ஆக்கினோம். ஒரு முழுமை பெற்ற தங்குமிடமாக இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த வளிமண்டலம் தான். இந்த வளிமண்டலம் வேற எந்த கிரகத்திலையும் கிடையாது. ஆக இது ஒரு தங்குமிடமாக, இங்குதான் வாழுமிடமாக இருக்க வேண்டுமையானால் கூரை அவசியம் என்பதனால் வானத்தை, வானம் என்றால் பல்வேறு ஆய்வாளர்கள் மத்தியில் கருத்து உண்டு. இந்த ஏழு வானம் என்று அல்லாஹ் சொல்வதிலேயே பல அறிஞர்களும் கருத்து வைத்திருக்கிறார்கள். பூமியிலேயே ஆறு அடுக்கு முடிஞ்சிருச்சு, இந்த வளிமண்டலத்திலேயே ஆறு அடுக்கு முடிஞ்சிருச்சு, ஏழாவது அடுக்கு தான் அந்த விண் அப்படியெல்லாம் சொல்றாங்க, அது வேறு பக்கம். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது வஸ்ஸமா பினாஆ, உங்களுக்கு வானத்தை கூரையாக ஆக்கிவிட்டோம். அடுத்து சொல்லும் பொழுது வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், அவன்தான் வானத்திலிருந்து உங்களுக்கு தண்ணீரை மழையை இறக்கி வைக்கிறான்.
பிஹி, அதிலிருந்து வெளிப்படுகின்றன. ஃபஅஹ்ரஜ பிஹி மின சமராத், கனிவர்க்கங்கள் எல்லாம் அதிலிருந்து உங்களுக்கு வெளிப்படுகின்றன. ரிசுக்கலுக்கும் அதிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு உணவளிக்கிறான். வெறுமனே பூமியிலிருந்து உணவளிக்கிறேன் என்று சொல்லாமல் ஒரு சுழற்சி முறையை சொல்லி, பூமியினுடைய அமைப்பை சொல்லி, இதிலிருந்து தண்ணீரை இறக்கி வைத்துத்தான் அதிலிருந்து வெளிப்பட்டுத்தான் நீங்கள் உண்கிறீர்களே ஒழிய வேறு வழிமுறை இல்லை. இதுதான் அடிப்படை வழிமுறை. அப்படிதான் சாப்பிடுறீங்க. இந்த தண்ணீர் சுழற்சி முறை என்று சொல்கிறார்களே என்பது மழை என்பதுதான் உங்களுடைய அடிப்படை ஆதாரம், அதுதான் உங்களுடைய வாழ்வியல் ஆதாரம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி, மேலும் அல்லாஹ் இந்த விஷயத்தை தான் எடுத்து சொல்லிவிட்டு அப்புறம் கேட்கிறான், ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு ஆகவே அதனால தான் சொல்றேன், இது மாதிரி வேற யாரும் செஞ்சிருந்தா நீ அல்லாஹ்வுக்கு இணையா கொண்டு வரலாம். ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதா, ஆகவேதான் அல்லாஹ்வுக்கு இணையாக நீங்கள் எதையும் ஆக்காதீர்கள். அப்படி இணையா ஒண்ணுமே இல்லை, நீனா ஏன் ஆக்குற? வஅன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். நீங்கள் தெரிந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் அமைப்பை விண்ணிலிருந்து நமக்கு மழையை தந்து அதை மண்ணில் தங்க வைத்து அதிலிருந்து புசிக்க செய்கிற இந்த இறைவனுக்கு ஏன் இன்னொரு இணையை ஏற்படுத்துகிறீர்கள் என்று அல்லாஹ் நாம் இன்றைக்கு வைத்திருக்கிற அந்த QURAN பதிப்பு முறையில் முதல் கேள்வி இந்த கேள்விதான். எப்படி வைக்கிறீர்கள்? ஆக இந்த மழை என்பது அவ்வளவு பெரிய இறைவன் நமக்கு தொகுத்து வைத்திருக்கிற அற்புதமான அமைப்பு அது. அதிலிருந்து தான் உண்கிறோம். மழை என்பது மிகப்பெரிய அருள். இந்த நாளை வந்து விட்டால் மற்ற நாள்ல எப்படி உட்கார்ந்துருப்போம்? இதே இடத்துல எப்படி உட்கார்ந்துருக்கோம் இப்போ? எவ்வளவு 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 சின்ன சின்ன எவ்வளவு அழகா இருக்குது. மற்ற நாள்ல இங்க உட்கார முடியுதா? அல்லாஹ் என்ன பண்ணா எவ்வளவு அழகா கூலாக்கி வச்சிட்டான் அன்னைக்கு. நம்ம என்ன பண்றோம்? வெளியில போகும்போது நச நசன் மழை பெய்யுதே. நிறைய பேருக்கு என்ன ஒண்ணுன்னா, மழை பெஞ்சா நச நசன்னு பெஞ்சா அடிச்சு விட்டுருணுங்க. நச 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 சனியம் பிடிச்ச மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த லேசாக தூறுகிற அந்த மழைதான் நம்ம பூமியில போய் நல்ல சோக்காய் உள்ள உள்ள போய் உட்கார்ந்துருக்குமா. நாம இன்னைக்கு இன்னைக்கு நல்லா போரை போட்டு போட்டு உறிஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். அது ஒரு பக்கம். ஒவ்வொரு பில்டிங்லயும் ஒரு போரு. இதனாலதான் பல நாடுகள்ல போர் போடுறதுக்கு தடை.
ஏன்னா பூமியினுடைய இருக்கக்கூடிய அந்த நீர் என்பது அடிப்படை ஆதாரம். இன்னும் சொல்ல போனா இந்தியா போன்ற நாடுகள்ல இன்னைக்கு ஆத்து ஆறு குளம் எல்லாத்தையும் துத்து துத்து எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. மக்கள் தான், பொதுமக்களே நிறைய பண்றாங்க. அரசியல்வாதியை சொல்றோம், அரசியல்வாதி குறைவு, பொதுமக்கள் தான் அதிகம். ஒவ்வொரு சின்ன சின்ன ஓடை மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த தண்ணீர் வரியறதுக்கு பாய்ச்சக்கால் வடிகால்னு சொல்லுவாங்க. இது கிராமத்துல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு கிராமங்கள்ல போய் பார்த்தா வடிகால்னு ஒண்ணுமே கிடையாது. அவன் இந்த பக்கம் நான் மூணு அடி எடுத்துக்க, நீ மூணு அடி எடுத்துக்க, காம்ப்ரமைஸ் ஆயிட்டு ஆ ஓகே. எங்கப்பா வடிகால் இல்ல, தண்ணி எங்கப்பா வரும்? உன் வீட்டுக்கு தான் வரும் மழை பெஞ்சா. அந்த அமைப்பு முறை என்ன பண்ணிட்டாங்க? அதுக்கு அடிப்படை என்ன தெரியுங்களா? விவசாயத்திற்கு என்னைக்கு இலவசம் அப்படின்னு சொல்லி போர் போட விட்டாங்களோ அதுதான் காரணம். அவங்க அடி பாசனத்தை நம்பி இருந்தவங்க என்னாச்சு? அதான் போர் போட்டோமே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடட்டும், வாய்க்கால தண்ணி வந்தானே வராட்டி என்ன? அப்ப பாய்ச்சக்கால் அவுட்டு. வடிகால் இங்கதான் நம்ம போர்ல போட்டு எடுத்துக்கிறோமே, பாய்ச்சக்கால் இல்ல வடிகால் என்னத்துக்கு? வடிகால் அவுட்டு. இப்ப என்னாச்சு? டோட்டலா அந்த சிஸ்டமே அவுட் ஆகி இப்ப பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தண்ணி போக வழி இல்ல, வர வழி இல்ல, நீர்நிலைகள் இல்ல, காற்றில் ஈரப்பதம் இல்ல. அப்போ இந்த மழை நீரை இறக்குவதும் அதை தங்க வைப்பதும் அதிலிருந்து நாம் பயன்பெறுவதும் என்கிற அந்த புவியியல் அமைப்பு இருக்குத, அந்த அமைப்பை பற்றிய சரியான புரிதல் இல்லாத காரணத்தினால் நாம் என்ன ஆயிட்டோம், நீங்க நிறைய பாதிக்கப்படுறோம். அதனாலதான் இந்த லேசான மழை பெய்தா என்ன பண்றாங்க? சனியம் பிடிச்ச மழை நச நசன்னு பெய்யுது. சனியம் பிடிச்ச மழை இல்ல, அது அருள் தோய்ந்த மழை. அது உனக்கு அந்த மழைதான் உன் வாழ்வாதாரம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த லிமிட்டடா மழை பெய்யுதுல்ல, அதை பத்தி அல்லாஹ் சொல்றான். இந்த லிமிட்டா ஒரு அளவோட மழை பெய்யுதுல்ல, அந்த அளவு மழையை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வ அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன், நாம் தான் வானிலிருந்து மழையை உங்களுக்கு இறக்குகிறோம். எப்படி இறக்குகிறோம்? பி கதரின் ஃபஅஸ்கன்னாஹு பிஹி, அதை ஒரு அளவோடு பூமியில் தங்க வைப்பதற்கு நாம் அனுப்புகிறோம். ஒரு அளவை அனுப்புறோம். நாம நினைச்சிருந்தா கண்ணா பின்னா அனுப்பியிருப்போம். அப்படி பண்ணாம ஒரு அளவாக நாம் இறக்குவதற்கு காரணம் என்ன? ஃபஅஸ்கன்னாஹு ஃபில் அர்ல், அதை பூமியில் நாமே சேகரித்து வைத்தோம். மழையை நாம சேமித்து வச்சோம். மழைநீர் சேமி சேமிப்பு என்பது சில ஆண்டுகளாகத்தான் அந்த வார்த்தை புழக்கங்கள், அந்த பழக்கம் இருக்கிறது. ஆனால் QURAN சொல்கிறது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பதாகவே நாமே அதை பூமியில் சேகரித்தோம். ஆக நிலத்தடி நீர் என்பது வானிலிருந்து பொழிகிற மழைதான். அந்த மழைதான் அல்லாஹ் சேமித்து வைக்கிறான் என்று சொல்லிவிட்டு, இன்னா அலா தஹாபின் பிஹி லகாதிருன், நாம் நினைத்திருந்தால் அதை போக்கி இருப்போம், இல்லாமலாக்கி இருப்போம். அப்படி அல்லாமல் உங்களுக்கு வசதிக்காக நாம் பூமியில் தண்ணீரை சேகரித்து வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறார்.
மேலும் பெரிதோர் இடத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, பாட்டிங்க வர்றோம், ஒரு டம்ளர் தண்ணியை பிடிக்கிறோம், குடிக்கிறோம், பாக்கி கொஞ்சம் அப்படி தூக்கி ஊத்து, அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. ஆனா அல்லாஹ் நம்ம சொல்றான், நீ தண்ணி குடிச்சிட்ட, யோசிச்சு பாரு. அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் பருகின்ற தண்ணீரை பற்றி சிந்தித்தீர்களா? மேகத்திலிருந்து நீங்கள் இறக்கி வைத்தீர்களா, நாம் இறக்கி வைத்தோமா? நீ குடிச்சிட்டு தூக்கி ஊத்திட்ட, எந்த சிஸ்டத்துல வந்துச்சு பாரு. எல்லா கேள்வியை இதுல வந்து ஒரு விதமான உரைட்டர் அந்த தன்மையோட அல்லாஹ் அந்த இந்த இடத்துல கேட்பான். அஃபராய்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் பருகின்ற தண்ணீரை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? குடிச்சிட தூக்கி வச்சுட்டே கழிச்சிட்ட. அப்படி அல்ல, அது எவ்வளவு பெரிய சுழற்சி. அன்தும் அன்சல் துமுகு மினல் முஸ்னி, மேகத்திலிருந்து நீர் இறக்கி வைத்தீர்களா, நீங்கள் இறக்கி வைத்தீர்களா? அம் நஹ்லுல் முன்சிலூன், நாம் இறக்கி வைத்தோமா? சிந்திக்கின்றவருக்கு ஏராளமான படிப்பினை இதில் இருக்கிறது. ஆக தண்ணீர் என்பது நாம் இன்றைக்கு உலகம் முழுக்க தண்ணீர் இருந்தாலும் பயன்படுத்த முடிகின்ற இடத்தில் தான் அதை பயன்படுத்த முடியும். பல்வேறு இடங்களில் கடல்ல போய் நின்னுக்குங்க, தாகத்துக்கு எடுத்து குடிச்சிட முடியுமா? சுத்தி தண்ணீர் இருக்கும், இங்கேருந்து போட்ல தேவையான தண்ணி எடுத்து வச்சுல போறாங்க மீன் பிடிக்க. அல்லாஹ் நினைச்சிருந்தா நிறைய கொடுத்து யூஸ் பண்ண முடியாம பண்ணிடுவான். கொஞ்சமா கொடுத்து சம்சம் தண்ணீர் மாதிரி கண்ணா பின்னான்னு பயன்படுத்திக்க வச்சிருவான். அட்டு நல்லா குடி, கொஞ்சம் சின்ன கிணறு, அதுல நிறைய உபயோகம். பெரிய ஆள் கிணறு குடிக்கவே முடியாது. அது கண் முன்னால பாக்குறோம்ல. ஆகவேதான் நீங்க தண்ணி குடிச்சிட்டு போய் போயிடுறீங்க. அதனுடைய சுழற்சி முறையை சிந்தித்து பாருங்க. அதனாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படிப்பட்ட அறிவார்ந்த கேள்வியை முன்வைக்கிறான் நம்மிடத்திலே. ஆகவே மழை என்பது மிக அற்புதமான ஒன்று, அதை ஏசக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வுடைய தூதர் இடத்திலே ஒரு முறை ஜும்மா நாளில், இதே போன்று ஜும்மா நாளில், அல்லாஹ்வின் தூதரே, வறண்டு விட்டது, பூமி எங்கும் வறண்டு விட்டது, நாங்கள் தண்ணீர் அற்று போய்விட்டோம். ஆகவே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், எங்களுக்காக மழை வேண்டி கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இதில் கிராமத்தில் கிராமங்களில் சில பழக்கம் உண்டு. வெள்ளிக்கிழமை மழை பெஞ்சுன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் மழை பெய்யும். இது எங்க இருந்தாலும் அந்த இந்த இந்த hadees ஐ வச்சுதான் அந்த இந்த மூட நம்பிக்கை ஆரம்பிச்சிச்சு. வெள்ளிக்கிழமை மழை, ஆஹா வெள்ளிக்கிழமை மழை ஒரு வாரம் சரி மழை பெய்யுமே, இந்த hadees ஐ சரியா புரிஞ்சுக்காம. ஏன்னா அது மாதிரி இந்த hadees எப்படி வரும், வெள்ளிக்கிழமை ரசூல்லா இதே மிம்பர்ல கேட்கறாங்க, இறைவா மழையை கொடு அப்படின்னு கேட்டுருவாங்க. அடுத்த வாரம் சும்மா வந்துடும். அப்போ அல்லாஹ் தூதரே, நாங்கள் தண்ணீரில் தத்தளிக்கிறோம், அட்டி மழை விடாம பெய்யுது, எங்களுக்கு ஒரு வாரம் ஆச்சு, முடியல, எங்களுக்கு மழை வேணான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லாவிட்ட ஒருத்தர் எழுந்துச்சு கேட்பாரு. நபிகள் பெருமானார் ஒரு புன்னகைட்டு விடுவார்கள். சிரித்து விட்டு, அப்படியா, அப்படி கேட்டு கேட்க கூடாது. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, இறைவா எங்களை சுற்றுப்புறங்களை இது சேதமாக்குகின்ற மழையாக ஆக்கிவிடாதே, எங்கள் சுற்றங்களை இது சேதப்படுத்துகின்ற மழையாக ஆக்கிவிடாதே. ஆகவேதான் மழை பொழிந்தால் உங்களுக்கு தேவை இல்லை என்று சொன்னால் நீங்கள் விரும்பினால் இறைவா இம்மழையை பயனுள்ளவர்களுக்கு தருவாயாக என்றும் நபிகளார் பிரார்த்திக்க சொன்னார்கள். மழை வேணா அப்படின்னு சொல்லாதீங்க. இறைவா மழை பெய்தாலே இறைவா இது எங்களுக்கு பயனுள்ள மழையாக ஆக்குவாயாக. அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஅன், இறைவா இம்மழையை எங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்குவாயாக. பயன் பயனுக்குத்தான் மழையை தருகிறான். ஒருவேளை பயனற்றதாகவும் சில நேரங்கள் ஆகிவிடும், உங்களுக்கு அது பாதிப்பா பாதிப்பாக ஆகிவிடும். எனவே பாதிப்பற்று. ஆகவேதான் நபிகள் பெருமானார் அறிவார்ந்து சொன்னார்கள், இறைவா எங்கள் சுற்றுச்சூழங்களை பாதிப்படைகிற மழையாக இதை ஆக்கிவிடாதே என்று பிரார்த்தி பிரார்த்தித்த உடனே அந்த மழை அன்று நின்றுவிட்டது. சுற்றுச்சூழ மதினாவை சுற்றி மற்ற பகுதியிலெல்லாம் மழை பொழிந்தது, மதினாவில் மழை பொழியவில்லை என்கிற செய்தியை புகாரியில் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த தண்ணீர் என்பது, மழை என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடை. ஆகவே மழை இல்லை என்று சொன்னால் பூமி வறண்டுவிடும். பூமி வறண்டு விட்டால் மனிதன் வாழ்வதற்கு எதிராக மாறிவிடும். அப்படி அல்லாது அல்லாஹ் இந்த மழை சுழற்சி அழகாக நமக்கு தந்திருக்கிறான். ஆகவே இந்த அல்லாஹ்வுடைய அருளை அழகாக கேட்டு அதை அதன் மூலமாக பயன்பெறுகிற மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிய அருள் புரிவானார்.